Welcome to KuyilkooduKidsTV.
ஆமைக்கு ஒரு ஆசை. ஆமைக்கு அப்படி என்ன ஆசைன்னு இந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு அடர்ந்த காட்டில் மான், குரங்கு, முயல், புலி, பறவை போன்ற விலங்குகள் வாழ்ந்து வந்தது. அந்த காட்டிலே ஒரு அழகான ஆமையும் வாழ்ந்து வந்தது. அந்த ஆமையின் பெயர் சிக்கோ. ஒரு நாள் அந்த ஆமை காட்டில் நகர்ந்து கொண்டிருக்கும்போது மேல பார்த்தது. வானத்தில் பறவைகள் தன் சிறகுகளை விரித்து பறந்து கொண்டிருந்தது. அதை ரொம்பவும் ஆச்சரியமாக சிக்கோ ஆமை பார்த்து ரசித்தது. நானும் அந்த பறவைகளைப் போல வானத்தில் பறக்கணும் போல ஆசையா இருக்கே. ஆனா நான் பறப்பதற்கு சிறகுகள் வேணுமே, என்ன செய்வது? என்கிட்டதான் சிறகுகள் இல்லையேன்னு ஆமை சொல்லுச்சு. இப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆமையின் நண்பர்கள் அங்கே வந்தாங்க. ஆமை தன்னோட வானத்துல பறக்கணுங்கிற ஆசைய தன் நண்பர்கள் கிட்ட சொல்லுச்சு. அதற்கு குரங்கு நண்பன், என்ன நீ வானத்திலே பறக்கப் போறியா? ஹா ஹா என்று சிரித்தது. வேண்டாம், இந்த விபரீத ஆசை உனக்கு என்று குரங்கு எச்சரித்தது. ஆனால் ஆமை குரங்கு சொன்னதை கேட்கவே இல்லை. ஒரு நாள் ஆமை நகர்ந்து கொண்டிருக்கும்போது ஒரு குளத்தின் அருகே இரண்டு கொக்குகள் தண்ணீர் குடிப்பதை ஆமை பார்த்தது. ஆமை மெதுவாக நகர்ந்து குளத்தின் அருகே சென்றது. வணக்கம் நண்பர்களே, உங்களால் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று சிக்கோ ஆமை கேட்டது. அதற்கு கொக்குகள், சொல் நண்பா, உனக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டது. ஆமை, நானும் வானத்திலே பறக்க ஆசைப்படுகிறேன். அதோ அந்த பறவைகளைப் போல பறக்க வேண்டும். உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டது. அதற்கு கொக்குகள், வேண்டாம், இந்த விபரீத ஆசை உனக்கு என்று சொன்னது. ஆனால் ஆமை அடம்பிடித்தது. சரி, அப்படியென்றால் ஒரு யோசனை உள்ளது, அதன்படி நீ கேட்பாயா என்று கொக்குகள் கேட்டது. ஆமை சரி சரி என்று தலையை ஆட்டியது. ஒரு குச்சியின் இரு முனைகளையும் கொக்குகள் தன் அலகினால் பிடித்து கொள்ள ஆமை நடுவில் தன் வாயால் குச்சியினை கடித்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்று, எக்காரணத்தைக் கொண்டும் நீ வாயை மட்டும் திறக்கக் கூடாது என்று கொக்குகள் சொன்னது. ஆமை வானத்தில் பறப்பதை பார்த்த மற்ற விலங்குகள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தது. ஆமைக்கு பெருமை தாங்க முடியவில்லை. உடனே ஹாய் என்று சொல்ல வாயை திறந்தவுடன் ஆமை தொப் என்று கீழே விழுந்தது. சிக்கோ ஆமை வலியால் துடித்து அழுதது. பின்னர் ஆமை தன் தவறை எண்ணி வருந்தியது. நண்பர்கள் சொன்னதை அலட்சியமாக நினைத்தேனே என்று மனம் வருந்தியது. காயங்கள்லாம் சரியான உடனே மீண்டும் சிக்கோ ஆமை தன் நண்பர்கள் உடன் விளையாட ஆரம்பிச்சது.
நாம என்ன செஞ்சாலும் அதை யோசிச்சு நிதானமா செய்யணும். பெரியவங்க சொல்லும் அறிவுரைகளை நம்ம கவனமா கேட்டு அதன்படி நடக்கணும். சரியா குழந்தைகளே? இது போன்ற கதைகளை கேட்க குயில் கூடு கிட்ஸ் டிவி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Don't forget to subscribe Kuyilkoodu Kids TV.